ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் சப்பாத்தி, பரோட்டா, நான், தோசை, இட்லி இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் தக்காளி தொக்கு தான் செஞ்சுருக்கோம். இது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க நம்ம தக்காளி தொக்கு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாயிரட்டும். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இதில் வந்து சோம்பு 1/4 டீஸ்பூனு, கடுகு 1/4 டீஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இது கூட ஒரு 7-8 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக அது வந்து வதங்கட்டும். இதில் வந்து 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து 150 கிராம் அளவுள்ள வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கிக்கட்டும். இது வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரையாக நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இது வந்து பாதி வதங்கியிருக்கு. இதில் நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். இது கூட நான் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இது வந்து சிம்பிளான டிஷ்ஷு தான். ஆனால் அது வந்து எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன பொருட்கள் போடணுங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஏன்னா அது வந்து கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு வந்து வந்தால் தான் நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து கிராமுக்கு வந்து 200 கிராம் தக்காளி. இப்போ இது நல்லா இது வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து தக்காளி வந்து பாதி மசிஞ்சு வந்திருக்கு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இது நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அப்படி கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட வாசனையெல்லாம் போயிருச்சு. இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் நல்லா மசாலாலாம் நல்லா வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இப்படியே வேகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரை வேக விடலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து மசாலாலாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டு இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இது வேக விட்டுறலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. நம்மளுக்கு வந்து தக்காளி தொக்கு வந்து சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து மல்லி இலைகள் தூவிடலாம். தூவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.